என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரித்யங்கராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, நீ இப்போது என்ன மனநிலையில் இருக்கிறாய் என்பதை உன் தாய் நான் அறிவேன். என் பிள்ளையே, அதனால்தான் உன் வருத்தத்தை போக்க உனக்கான சத்திய வாக்கோடு உன் தாய் நான் வந்திருக்கிறேன். கவனமாக கேள் என் பிள்ளையே. குழந்தையே, உன் மனதிலும் உன் வீட்டிலும் இப்போது சூழ்நிலை சரியில்லை அல்லவா? அது எதனால் என நீ யோசித்து பார்த்தாயா? தாயே, நான் தினமும் பூஜைகள் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். பக்தியோடு விரதங்களையும் கடைபிடித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு இப்படி துன்பம் மேல் துன்பமாக வருகிறதே என என்ன செய்வது என்று புரியாமல் என்னிடம் புலம்பிக் கொண்டுள்ளாய். என் பிள்ளையே, அதன் காரணத்தை உன் அன்னை அறிந்து கொண்டுதான் உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன். என் செல்லமே, நம் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம்முடன் இருப்பவர்கள்தான். அவர்கள் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய குலத்தை காக்கும் உன்னுடைய குலதெய்வம் மட்டும்தான். என் அன்பு பிள்ளையே, குலதெய்வம் வீட்டில் இல்லை என்றால் வீட்டில் தொடர் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். எதை செய்தாலும் எதை செய்ய நினைத்தாலும் தடைகளும் தடங்கல்களும் வந்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ உன் அன்னை சொல்வதை மட்டும் செய்தால் போதும். பிறகு நீ நினைத்த அனைத்தும் உனக்கு கட்டாயம் நிறைவேறியே தீரும். அதனால் கவனமாக கேட்டு முறையாக அதை செய்துவிடு என் அழகு பிள்ளையே. உன்னுடைய குலதெய்வம் இன்னும் சற்று நேரத்தில் உன் வீட்டை தேடி வந்து விடுவார்கள். பிறகு உன் வீட்டில் நடக்கும் அனைத்து நல்லது கெட்டதுகளிலும் அவர்கள் கலந்து கொள்வார்கள். உன்னுடைய வீட்டில் எப்பொழுதும் மங்களகரமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். அதனை முழுமையாக நம்பி இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டுவிடு என் செல்லமே. நிச்சயம் உனக்கான நல்லது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, நம்முடைய குலதெய்வம் என்பவர்கள் நம்முடைய குலத்தையும் நம்மையும் காத்து கொண்டு இருப்பவர்கள். அவர்கள் எப்போதும் நம்முடன் தான் இருக்கிறார்கள். ஆனால் சில சமயங்களில் நாம் ஏதாவது அவர்களுக்கு பிடிக்காதது போல ஏதாவது ஒரு தவறை செய்துவிட்டாலோ அல்லது அவர்களை நாம் வெறுக்கும்படி ஏதாவது ஒரு நிகழ்வை நிகழ்த்தி விட்டாலோ, நாம் செய்தாலும் சரி, நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாராவது ஒருவர் அதை செய்துவிட்டாலும் சரி, அவர்கள் அதனால் மனம் வருந்தி நம் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவார்கள் தங்கமே. அதனால் தான் சொல்கிறேன், எப்பொழுதும் குலதெய்வத்திற்கு விளக்கு போட்டு வணங்கிக் கொண்டே இரு என்று. நீ வணங்கிக் கொண்டே இருந்தாலும் நீ செய்யாத தவறுகளுக்காக கூட அவர்கள் உன் வீட்டை விட்டு சென்று விடலாம்.
ஏனென்றால் உன் வீட்டில் இருக்கும் யாராவது ஒருவர் அந்த தவறை செய்திருக்க கூடும் அல்லவா? அதனால்தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும். வீட்டில் இருக்கும் குலதெய்வம் வெளியில் சென்று விட்டாலே நம்முடைய வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகளும் தோல்விகளும் நம்மை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கும். நிம்மதியான ஒரு வாழ்வை நாம் வாழ முடியாத அளவிற்கு அது நமக்கு தீமையை கொடுத்துவிட்டு சென்றுவிடும் தங்கமே. அது உன்னை கஷ்டப்படுத்துவதற்காகவும் உன்னை வேதனைப்படுத்துவதற்காகவும் அவர்கள் கொடுப்பது கிடையாது. நீ அதை புரிந்து கொண்டு மீண்டும் சரியான வழியில் நீ நடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த சோதனைகளையும் வேதனைகளையும் உனக்கு கொடுக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. இப்போது உன் அன்னை சொல்கிறேன், நீ இதை செய்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் உன்னை தேடி திரும்ப வந்து விடுவார்கள் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, குலதெய்வம் நம் வீட்டில் தங்க குலதெய்வத்தில் நேரில் சென்று நாம் அடிக்கடி பார்த்து வர வேண்டும். குலதெய்வ ஊரில் இருந்து நீங்கள் தொலைவில் உள்ளீர்கள் என்றால் அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போக வாய்ப்பு இல்லை என்றாலும் நேரம் இல்லை என்றாலும் குலதெய்வத்தில் வீட்டில் எப்பொழுதும் வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு நீ எப்படி விளக்கு போட்டு மாலை போட்டு பூஜைகளை செய்து கொண்டிருக்கிறாயோ அதே போல உன்னுடைய குலதெய்வத்திற்கும் நீ ஒரு விளக்கு போட்டு பூஜைகளை நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, குலதெய்வத்தை வீட்டிற்கு வர வைக்க வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளை துணியை மஞ்சள் நீரில் மூழ்க வைத்து பின்னர் அதை காய போட்டு எடுத்துக்கொள். பிறகு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் அதில் அந்த மஞ்சள் துணியில் சிறிது திருநீரை போட்டு குங்குமம் சிறிதளவு, இது இரண்டும் உங்களுடைய குலதெய்வ கோயிலில் இருந்து வாங்கி வந்ததாக இருக்க வேண்டும். ஏற்கனவே வீட்டில் இருந்தால் அதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் சென்று குலதெய்வ கோயிலில் இதை இரண்டையும் வாங்கி கொண்டு வந்து அந்த மஞ்ச துணியில் போட்டு மற்றும் எலுமிச்சம்பழம், 6 மாவிலைகள், 5 வெற்றிலை, 3 பாக்கு, இதனுடன் காய்ந்த மஞ்சள் துண்டுகள், இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து கட்டி வீட்டின் பெரிய நிலவு கதவில் உட்பகுதியில் கட்டி தொங்கவிட வேண்டும். இவற்றிற்கு கட்டிவிட்டு சூடம் பத்தி காண்பித்து வணங்க வேண்டும். இவ்வாறாக நீங்கள் தினந்தோறும் வணங்கி வந்தால் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு குடி வந்துவிடும். பிறகென்ன, தடைகள் உடையும், மகிழ்ச்சி பொங்கும், தொழில் வழி சிறப்பு உண்டாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இதனை கவனமாக கேட்டு நீங்கள் சரியாக செய்துவிட்டீர்கள் என்றால் உங்களுடைய குலத்தை காக்கும் குலதெய்வம் நிச்சயமாக உங்களோடே இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கான நல்லது எது கெட்டது எது என்பதை முன்கூட்டியே அறிந்து உங்களுக்கான அனைத்து நன்மைகளையும் அவர்கள் செய்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள். எதுவும் இன்னும் நல்லது நடக்கவில்லையே என நீ வருத்தப்படும் அளவிற்கு நிலைமை மோசமாக இல்லை செல்லமே. எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன் கண் முன்னால் நிகழும் சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் நீ நினைத்து பயப்பட்டு கொண்டிருந்தாய். உன் கண் முன்னால் நடக்கும் பல விஷயங்கள் உனக்கு தெரியாமல் போய்விடும். நீ உன் கண்களை திறந்திருந்தாலும் அதனை உன்னால் அறிய முடியாமல் போய்விடும் என் தங்கமே. அதனால் நீ எதை நினைத்தும் பயப்படாமல் தைரியமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கே நீ எதை செய்தால் நீ நினைத்தது நடக்கும் என்பதை நான் அறிவேன். அதற்கான வேலைகளை நான் தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறேன். உன் நிலை உன் கஷ்டங்களையும் நான் சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ படும் துயரங்களை மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அறிவேன் குழந்தையே. உன் கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் பதிலாக நான் உனக்கு சந்தோஷத்தை தரும் வகையில் இப்பொழுது நான் உனக்கான பதிலை சொல்லி இருக்கிறேன். அதனால் என் தங்கமே, நீ தைரியமாக இருக்க வேண்டும். இந்த ஊரே உன்னை பார்த்து வியக்கப் போகிறது. ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருப்பேன். உனக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியும் தரும் விஷயங்களை நான் உனக்காக நடத்தி கொடுப்பேன். நீ வெற்றி பெறப் போகிறாய். கஷ்டமான சூழ்நிலை வரும்போது அதில் யாரும் தோற்பதில்லை, போராட கற்றுக்கொள்கிறார்கள். சமாளித்தால் வெற்றி, சமாளிக்க முடியாத கஷ்டம் என்பது ஒரு சிறப்பான அனுபவத்தை கொடுக்கும். இப்போது உன் கால நேரமானது உன்னை சோதனைக்கு உள்ளாக்கி உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒருபோதும் நான் உன்னை தோல்வியடைய விட்டுவிட மாட்டேன். கஷ்டங்களை மட்டும் பார்த்து வளர்ந்த உன்னை இப்பொழுது சிம்மாசனத்தில் நான் அமர வைத்து அழகு பார்க்கவே உன் தாயாக நான் நீ ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கவே இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் தங்கமே. உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நீ பழிவாங்க வேண்டும் என்று நினைக்க அவசியமில்லை. காலம் அவர்களுக்குரிய பாடத்தை சீக்கிரம் தண்டனையாக கொடுக்கும். அப்பொழுது நீ அவர்களை பார்த்து பாவம் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று நினைப்பாய். உன்னுடைய நல்ல மனசு, இரக்கங்களும் மனிதாபிமானங்களும் எல்லாமே உனக்கு தெரியும் என் தங்கமே. என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. உன் எல்லா சூழ்நிலைகளையும் போராடி போராடி கஷ்டப்பட்டு உனக்கான வாழ்க்கையை நான் நல்லபடியாக உன்னை வாழ வைப்பேன்.
என் அன்பு பிள்ளையே, நீ எவ்வளவு கஷ்டங்கள் ஏமாற்றங்கள் அடைந்தாலும் என் மீது நம்பிக்கை கொண்டு நீ பொறுமையோடு காத்து கொண்டிரு என் தங்கமே. அதை அனைத்தையும் நீக்கி நான் உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றி உன்னுடைய கரங்களில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். இப்பொழுது எப்படி உனக்கான விஷயத்தை நான் சொல்ல உன்னை தேடி வந்தேனோ அதே போல உனக்கான ஆறுதல்களை நான் ஒவ்வொரு பதிவிலும் உனக்காக கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன் என் தங்கமே. நீ இதை முழுமையாக கேட்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும் மாறுதல்களையும் ஆறுதல்களையும் நீ நிச்சயமாக கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. நீ இனி எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். உனக்கான நல்லதை எல்லாம் நான் செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ நல்ல எண்ணங்களோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதற்கு நான் பொறுப்பாக இருக்கிறேன்.
ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, பிரித்யங்கரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.